Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா வெகு நேரமாக உன்னிடம் ஒன்றை சொல்ல காத்திருக்கின்றேன். இந்த சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், கடைசியில் வெற்றி பெறுவது நீ என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. பிறருக்கு மருந்தாக இருப்பதை விட காயப்படுத்தாமல் இருப்பதே மிகச் சிறந்தது. கலங்காதே. நடந்ததை நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் இந்த சாய்பாபாவின் பாதங்களில் நமஸ்கரித்து விட்டு உன் கடமைகளில் கவனம் செலுத்து. உனக்கு நல்லது மட்டுமே நான் நடத்துவேன். எந்த ஒரு செயலை செய்தாலும் சாயி சாயி என்று என்னை நினைத்துக்கொள். இவ்விதமாக உன் ஆசை, கோபம், வெறுப்பு போன்ற எல்லாவற்றையும் உள்ள விளைவுகள் சற்று குறையத் தொடங்க ஆரம்பிக்கும். உன் தீய பண்புகள் மறைந்து நல்லதொரு பண்புகள் வளர்ந்து என்மேல் அன்பு என்னும் தூய ஞானம் துளிரும். ஏன் இவ்வளவு சோதனையில் உள்ளாய்? உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேன் என்று நினைத்தாயே? அனைத்தும் நன்மைக்கும் தான் நடக்கின்றது. விரைவில் புதிய அத்தியாயம் துவங்கும், கவலைப்படாதே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா சொல்வதற்காகத்தான் காத்திருக்கிறேன். உன் சுமைகளுக்கு இன்று முடிவாக இருக்கட்டும். இந்த நல்லதொரு காலை பொழுது உன் வாழ்வு சூரியனாக ஒளிரட்டும். துன்பங்களை கண்டு துவண்டு போகாதே. துன்பங்களை கண்டு துவண்டு விடாதே. இன்பங்களை கொண்டு பெருமிதம் கொள்ளாதே. எதை நோக்கி பயணிக்கின்றாயோ அதுவாகவே மாறிவிடு. இனி வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்கானதுதான். தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போய்விடும் என் செல்லமே. உன் துன்பங்கள் தீரும் என்பது சர்வ நிச்சயம். இன்னொன்று சொல்லட்டுமா? புகழ்ச்சிக்கு மயங்காதே. அப்படி மயங்கினால் உன் தவறுகள் அதிகமாகும். அந்த இடத்தில் இகழ்ச்சியை ஏற்றுக்கொள். உன் தவறுகளை நீ திருத்திக் கொள்வாய். நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. துணி உள்ளவனாக இருந்தால் அச்சம் வரவே வராது. உன் தூணாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பயப்படக்கூடாது. பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதறாதே. சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்புக்கு கொண்டு வந்து விடுவேன். குணம் உள்ளவர் கோபுரம் போல, குணம் உள்ளவர் கோபுரம் போல, பணம் உள்ளவர் கலசம் போல. கோபுரம் மீது கலசம் இருக்கும்.
கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரங்களை அசைக்க முடியாது. குணமே என்றும் நிலைத்திருக்கும். தெரிந்தே செய்யும் பாவங்கள் கங்கையிலும் போகாது, கண்ணீரிலும் கரையாது, மண்ணிலும் மறையாது. ஆகவே ஒருபோதும் பாவம் செய்யாதே. உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தரும் நாள் வந்துவிட்டது. இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பழகு. முடிந்த நிகழ்வுகளை எத்தனை காலம்தான் நினைத்து கொண்டே இருப்பாய்? எந்த ஒரு நேரத்திலும் உடனே நம் மாற்றங்கள் வராது, ஆனால் நிச்சயமாக மாறும். அதற்கு பொறுமை அவசியம். பொறுத்திரு, காத்திரு. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. நீ கேட்பது எல்லாம் இப்போது கிடைக்கும் பட்சத்தில் நீ இருக்கிறாய். அப்படி கிடைத்ததை நான் நிலைக்கச் செய்வேன். சாவி துருப்பிடித்து உதிர்ந்து போகும் முன் பூட்டை திறந்து விடு. சாவி துருப்பிடித்து உதிர்ந்து போகும் முன் பூட்டை திறந்து விடு. இல்லை என்றால் உள்ளே இருப்பது என்னவென்று தெரியாமலேயே உன் வாழ்வு முடிந்துவிடும். சில இடங்களில் அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே. உன்னை நடிகன் என்று சொல்லிவிடுவார்கள். அதிக அன்போடு நடந்து கொள்ளாதே, உன்னை அடிமையாக்கி விடுவார்கள். அதீத பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். வெளிப்படையாக இருந்து விடாதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். எல்லோரையும் நம்பி விடாதே, ஏமாற்றப்பட பலர் காத்திருக்கிறார்கள். லட்சியமே முக்கியம். இலக்கு இல்லாமல் எதிலும் பயணிக்காதே. உன் பயணம் வெறும் பாத யாத்திரை மட்டுமாக இருந்துவிட வேண்டாம். ஆம், உன் லட்சிய கணையை தொட்டுவிடு என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை? யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை? கர்ம பலன்களின் ஆதிக்க சூழ்நிலையால் நீ விரும்பிய எண்ணங்கள் அனைத்தும் தள்ளிப்போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது. எனக்கு ஆராதனை செய்யக்கூட பணம் இல்லையே என்று கலங்காதே. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் ஆகிய கெட்ட குணங்களையே உன்னிடம் தட்சணையாக கேட்கிறேன், பணத்தை இல்லை. ஆம் செல்லமே, இந்த குணங்களை தட்சணையாக யார் எனக்கு கொடுக்கிறார்களோ அவர்களை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதில்லை. உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னை நினைத்து பிரார்த்தனை செய். சாயிராம் சாயி சாயி என்று நான் உன்னை பார்த்து கொள்கிறேன் என் செல்ல குழந்தை. ஏனென்றால் நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை என் செல்லமே.
ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றி விட்டார்களே என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவு முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணு. மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம் அல்லவா? உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை அடையாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது, நல்லவைக்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். தீயவர்கள் தற்போது நன்றாக இருப்பது போல் தோன்றும், ஆனால் அவர்களின் கர்மகாலம் மிகவும் மோசமானதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் உள்ள ஏக்கங்கள், சில விஷயங்கள் உன் கண்முன்னே நடக்கும்போது நமக்கும் இதே போன்ற விஷயம் எந்த நேரத்தில் நடக்குமோ நடக்காதா என ஏங்கி அன்பிற்காக பரிதவித்து நிற்கும் உன் மனதினை நோட்டத்தினை பார்க்கும்போது என்னுள் என் பிள்ளையை இப்படி பரிதவிக்க விட்டேனே என்று மனம் வருந்தி கொண்டிருக்கின்றேன். உன் ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும். உனக்கென்று ஒரு வழி, அதில் எல்லோரும் சமத்துவமாய் வர வேண்டும் என்ற நினைப்பு உன் நெஞ்சம் என உன்னை காணும்போது என் மனம் என் பிள்ளையான உன்னை கண்டு சந்தோஷம் அடைகிறது. குதர்க்கமான எண்ணங்கள் உன்னுள் எழும்போது அதை இந்த சாயப்பா கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையவே கிடையாது. எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையாது. உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள் தான் என் செல்லமே. ஆகவே எதிலும் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் உனக்கு அதில் ஓர் அனுபவம் கிடைக்கும். அதை வைத்துக்கொண்டு உன்னை திருத்திக் கொண்டு வாழ கற்றுக்கொள். இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள். அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே. ஆம் செல்லமே, உனக்கான செய்தியை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். நான் சொல்வதை மனதில் ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக அதன்படி வழி நடந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கை சொர்க்கமாகும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.